Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை உபாகமம் பதினாலாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம், இரண்டாவது வசனம், மூன்றாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் பிள்ளைகள் செத்தவனுக்காக கீறிக்கொள்ளாமலும் உங்கள் கண்களுக்கு இடையிலே சவரம் பண்ணாமலும் இருப்பீர்களாக. அல்லேலூயா. நல்ல கவனிங்க. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள் பாருங்க, நல்லா கவனிங்க. ரட்சிக்கப்பட்ட பிறகு உலக பிரகாரமான காரியம், உடைய இறந்த பிறகு உடைய தகப்பனார் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வயது சென்று வயது சென்றவர்களை தகப்பனார்கள் ஒருவேளை வயது சென்று இறந்திருக்கலாம். எப்படியோ இறந்த பிறகு நீ என்ன பண்ணக்கூடாதான், கீறி கொள்ளாமலும், அல்லேலூயா, கீறி கொள்ளக்கூடாது அல்லேலூயா அவர்களுக்காக. அப்ப உங்கள் கண்களுக்கு இடையிலே சவரம் பண்ணாமலும், கண்களுக்கு இடையிலேனா கண்களுக்கு இடையிலே பாருங்க. இப்ப சிலர்லாம் பாத்தீங்கன்னா, சில பிள்ளைகளை பாக்குறேன், கண்ணு நல்லா அழகா ஆண்டவர் படைச்சிருப்பாரு. அந்த கண்ணை சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு கருப்பு கண்ணை கரேர்னு அப்படியே அந்த பிள்ளைகளை பார்க்கும் பொழுது எப்படி சொல்றேன்னு தெரியல, அந்த கண்ணை சுத்தியில் கருப்பு க பார்க்கும்போது பேய் வடிவத்துல இருக்கும் அந்த கண்ணு. அல்லேலூயா. ஆண்டவர் நல்லா அழகா கண்களை படைத்து அழகாய் சரீரத்தை எங்க எங்க எந்த சரீரத்தை எப்படி வைக்கணுமோ அழகாய் படைத்து தாயின் கருவிலே உருவாகி இந்த பூமிக்கு கொண்டு வந்தார். ஆனா பாத்தீங்கன்னா பாருங்க, சில கண்களெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கண்களை மையிட்டு சவரம் கட்டி சவரம் பாருங்க, இங்க என்ன கவனிங்க, நல்லா அந்த இந்த இத இங்க இப்படியே கட்டு இப்படி போட்டு சவரம் என்னென்னலாம் சவரங்கத்தி. ஆனா என்ன சொல்லுகிறது, உன் இடையிலே சவரம் பண்ணாமலும், அல்லேலூயா, கீறிக்கொள்ளாமலும் உங்கள் கண்களுக்கு இடையிலே, என்னது கண்களுக்கு இடையிலே சவரம் பண்ணாமலும். சவரம்னா இங்க பாத்தீங்கன்னா எல்லாம் பாருங்க, எங்க பார்த்தாலும் இப்ப ஆண்டவர் தான் அழகா படைச்சு உங்களுக்கு எப்படி இருக்கணுமோ அப்படி படைச்சு அழகா ஆண்டவர் அனுப்புறாருங்க. ஆனா இருப்பீர்களாக நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள், பூமியின் மீது எங்குமுள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்க, பாருங்க, சொந்த ஜனங்களா இருக்க தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. பாருங்க, பரிசுத்தமான ஜனங்கள் மட்டும் அவர் சொல்லல, பூமியில் மீது எங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் எல்லா ஜனங்களுக்கும் மத்தியில உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனமா இருக்க தெரிந்து கொண்டார். அன்றுடைய பிள்ளைகள் எப்படி வாழணும் என்று வேத வசனம் இருக்குதுங்க. வாலிப பிள்ளைகளுக்கு, வாலிப பிள்ளைகளே, கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கவனிங்க. உங்களுக்கு ஆண்டவர் நேர்த்தியாய் படைத்து அனுப்பியிருக்காருங்க.
அப்ப பாருங்க, மூன்றாவது வசனம் சொல்லு பாருங்க, அருவருப்பானது ஒன்றையே புசிக்க வேண்டாம். அருவருப்பானதை கூட புசிக்க கூடாதுங்க. கர்த்தருக்கு அருவருப்பான எந்த ஒரு காரிய இத பொருட்களையும் புசிக்க கூடாது. அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த வேதத்தின் பிரகாரம் நம் வாழ கற்றுக்கொள்ளணும். வேதத்தின் பிரகாரம் வேதம் என்ன சொல்லுகிறதோ அப்படியே நாம் கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். அல்லேலூயா. அதுதான் தேவனுக்கு பிரியம். தேவனும் அதுதான் நம்ம மேல் பிரியமா இருக்கிறார். அப்படி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வசனத்தின் பிரகாரம் வாழுவோம். கர்த்தருக்கு பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத உங்களுடைய நல்ல தகப்பனே, உங்களுடைய அப்பா அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்திலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.